Welcome to flavourful time. இன்றைக்கி ஒரு டேஸ்டியான மிளகா பஜ்ஜி தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பெரிய மிளகா பஜ்ஜி போடுறதுக்கான மிளகா உங்களுக்கு கடைகளில் கிடைக்குங்க. இது ரொம்பவும் நல்லா இருக்குங்க. எண்ணெய் குடிக்காமல் நல்லா மொறு மொறுன்னு மேலேயும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கிறதுக்கு எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். அரை கப்பு கடலை மாவு, அரிசி மாவு ஒரு பெரிய ஸ்பூனால் ஒரு ஸ்பூனு, அதோட அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு எடுத்துக்கோங்க. ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக சோடாப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக போட்டுக்கிட்டால் போதுங்க. நல்லா தண்ணி விட்டு நல்லா கெட்டியமாகவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக வேண்டாங்க. வேறு பஜ்ஜிக்கு கூட கொஞ்சம் தண்ணியாக இருக்கலாம், ஆனால் இதுக்கு கொஞ்சம் எந்த அளவுக்கு கெட்டியாகவே இருக்கட்டுங்க. இப்போது மிளகாய் எடுத்துக்கிட்டு அதுக்கு உள்ளே இருக்க சீட்ஸு அதை எடுத்துடலாம். இதை மாதிரி நீளமாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்க அந்த சீட்ஸ் எல்லாம் எடுத்துட்டோன்னாக்கா காரம் உங்களுக்கு கம்மியாக இருக்குங்க. இல்லைன்னா குழந்தைங்கள்லாம் சாப்பிடும்போது காரம் வந்து அதிகமாக தெரியும். இப்போ எல்லாத்தையுமே மூணையும் எடுத்து உள்ளே எல்லாம் கட் பண்ணி விதையை எடுத்துக்கிட்ட மாவும் ரெடி ஆகிடுச்சு. இப்போது நம்ம பஜ்ஜி செய்ய ஆரம்பிச்சிடலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. பஜ்ஜி முழுகிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு பஜ்ஜியை நல்லா இப்படி நல்லா துவட்டு போடுங்க. இது வந்து பெரிய நீளமான பஜ்ஜிங்க. இதிலே உங்களுக்கு சின்ன சைஸில் கூட கிடைக்கும். இதை நீங்கள் ரெண்டாக கட் பண்ணி கூட போடலாங்க. இப்போ புரட்டி விடுங்க. மாவு இதுவுமே கொஞ்சம் கூட பிரிஞ்சு வரலை பாருங்கள். இந்த மிளகா வந்து சட்டியிலேருந்து நல்லா பெருசாகவே இருக்குது. கட் பண்ணி கூட போட்டிருந்துருக்கலாங்க. நீங்கள் பண்ணும்போது கட் பண்ணி போட்டுக்கோங்க. இல்லைனாக்கா கொஞ்சம் சைஸில் சின்னதாக உள்ளது கூட வாங்கிக்கோங்க. ரெண்டு பக்கமும் புரட்டி போட்டு நல்லா குக்காகட்டும். பாருங்கள், பபுள்ஸ் எல்லாம் கொஞ்சமாக அடங்கிடுச்சு. கலரும் நல்லா மாறிடுச்சு. இப்போது எடுத்துட வேண்டியதாங்க. நல்லா கலர் பாருங்கள், எவ்வளோ கோல்டன் கலராக மாறி இருக்குது. இந்த மிளகா பஜ்ஜி ரொம்ப நல்லாவும் டேஸ்டியாகவும் இருக்குங்க. நிறைய பஜ்ஜிகள் செய்யலாங்க. நிறைய காயில் பஜ்ஜிகள் செய்யலாம். நான் அடுத்தடுத்து உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். உங்களுக்கு எப்படி மாவு பிரிஞ்சு போகாமல் எண்ணெய் குடிக்காமல் செய்கிறதுன்ட்டு உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். நான் செஞ்ச இந்த மிளகா பஜ்ஜி பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஃப்ளேவர்ஃபுல் டைமை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பஜ்ஜியை இப்படி சாஸோடையும் சட்னிகளோடையும் சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோ பார்த்த உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.